அப்படியே போங்க, அப்படியே போங்க
முதலாவதாக பாலக்குடி கோவில் பூசாரி பெரியய்யா நினைவாக வேம்பு ஆர்மி போடும். இரண்டாவதாக விழானூர் வைத்தியலிங்கம். பைக்கு அட யார் யார கேமரா போனு அஞ்சு வர வருகிறாங்க முன்னாடி. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதலாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை பொய்யாத நல்லூர் அபி முகமது. இரண்டாவதாக பாலக்குடி கோவில் பூசாரி பெரியய்யா நினைவாக வேம்பு ஆர்மி. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை.
ப்ரோ, அப்படியே போங்க. ஆனால் பின்னாடி பைக் வரும் பார்த்துங்க, கிராஸ்லாம்.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 34 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. தற்பொழுது ஐந்தாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா கார் போய்கிட்டே இருப்பான்.
அப்படியே போங்க
கவனம் கவனம் கவனம். பணத்தெருவு கடத்தெருவு கடத்தெருவு மாடு ரொம்ப கவனம். தற்பொழுது நான்காவதாக கிழக்கமங்கலம் மேல்வாரி காத்தையா கோனார் எஸ்பி பட்டணம் அசீம் ராஜா. நடைபெறுகிற சிறிய மாட்டில 34 வண்டி 34 ரேக்களா நண்பர்களின் சார்பாக நடத்தப்படுகிற பந்தயத்தில் 34 வண்டி கார் ஓடும். பந்தயம் நடத்துறது 34 ரேக்களா நண்பர்கள் வருகை தந்து கொண்டிருப்பது 34 வண்டி.
ப்ரோ,
34க்கு 34 ரெக்கார்டு பந்தயம். இன்னொரு சுற்று பூஞ்சிட்டு இருக்கு, அது இல்லாம தேசிட்டு 50 வண்டி இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. மீண்டும் முதலாவதாக அறந்த பைக் முன்னாடி வாயா. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் திருப்பத்தூர் சீனாவான முருகன் சேர்வையா.
அப்படியே போ, அப்படியே போ ப்ரோ.
மீண்டும் முதலாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை பொய்யாத நல்லூர் அபீப் முகமது. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை.
ஆ ஓகே ஓகே. ஆ
பாலா மாட்டாமுக்கு உள்ள வலது பக்கம் பள்ளம் இருக்கு பாலா.
அப்படியே போ ப்ரோ, அப்படியே போ ப்ரோ,
கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, பைக் வாங்கப்பா, கார் போட்டுமியா, செல்வானே போகட்டும். பைக்கு வாங்க. ஏன் அப்படி பண்றீங்க? இந்த பந்தயத்தால வந்துதான் போங்க முன்னாடி. சார் ஐயா தயவு செய்து இந்த வீடியோ கொஞ்ச நேரம் முன்னாடி அனுப்புங்கய்யா. மீண்டும் முதலாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை பொய்யாதநல்லூர் அபி முகமது. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சியம்பாள் திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை. மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. தற்பொழுது நான்காவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை.
அப்படியே போங்க.
ஐந்தாவதாக கிழக்கமங்கலம் வேல்பாதி ஐயனார் எஸ்பி பட்டணம் அசீம் ராஜா.
கொஞ்சம் ஸ்லோ ப்ரோ. வண்டியை மட்டும் ஆஃப் பண்ணிடாதீங்க
மீண்டும் முதலாவதாக பொய்யாதநல்லூர் அபி முகமது விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. போட்டும். நான்காவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி காத்தையா கோனார் எஸ்பி பட்டணம் ஜாசிம் அசீம் ராஜா அவர்களுடைய மாடு. ஆறாவதாக காடத்திவையில் தமிழ் நாச்சியார் கே புதுப்பட்டி கே அம்பாள் அவர்களுடைய மாடு. தண்ணி வண்டி கிடக்கு கவனம், பார்வையாளர்கள் யாரும் போயிடாதீங்க. இன்னொரு செட்டு மாடு இருக்கு, அது இல்லாம இன்னும் 2 செட்டு மாடு இருக்கு, மொத்தம் 3 செட்டு பந்தயம் இருக்கு.
ப்ரோ. கொஞ்சம் மெதுவாக,
மீண்டும் முதலாவதாக தொட்டிச்சி அம்பாள் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் திருப்பத்தூர் சீனாவான முருகன் சேர்வை நடைபெறுகிற.
கொஞ்சம் மெதுவாக போங்க, கொஞ்சம் மெதுவாக போங்க.
மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் திருப்பத்தூர் சீனாவான முருகன் சேர்வை. இரண்டாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை. மூன்றாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாரத்தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா.
ஸ்லோ இன்னும் கொஞ்சம். ஓகே, அப்படியே அந்த லெவல்லே போங்க. நீங்கள் அழுத்த வேணாம், அப்படியே அந்த நார்மல் ஸ்பீடாக வச்சுங்க
நான்காவதாக விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. பசுகிடங்கு கவனம் பொய்யாத நல்லூர் அபி முகமது. ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம் அசீம் ராஜா கலக்கமங்கலம். ஆறாவதாக காடத்திவையில் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்துக்கருப்பர் சிவபாண்டி சேர்வை. வரைவுல பசு. ஏழாவதாக பெரிய கோட்டூர் மஞ்சவூரணி காளிதுணை விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
ப்ரோ. இந்த ஓரமாக யாராச்சும் நல்லா ஒரு கேப்பு கிடைக்கும் போது நிறுத்திடுங்க. நல்லா ஓரமாக நிறுத்தணும்.
ஒன்றல்ல இரண்டல்ல 34 வண்டி 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம்.
அந்த பைக்கு இருக்குல்ல, அந்த பைக்கை நிறுத்துங்க.
இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. அது இல்லாம தேஞ்சிட்டு மாடு 50 இருக்கு. யாரும் போயிடக்கூடாது.
நிறுத்தினா ஆஃப் பண்ணக்கூடாது. அப்போ ஏற்றுங்க ப்ரோ.
திருப்பத்தூர் சீனாவான முருகன் சேர்வை.
ஓகே, போய்க்கு போய்க்குங்க. இது மாதிரி மாடு பக்கத்தில் இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்பீடாக போகணும், அவ்வளோதான்.
முருகன் சேர்வை.
கொஞ்சம் ஸ்லோ.
மூன்றாவதாக பொன்வேலி முத்துவாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா.
ஓகே, அதுன்னா கொஞ்சம் அட்வான்ஸ், அவ்வளோ.
ஆ ப்ரோ, கொடி கொடி தெரியுமில்ல? கொடி வந்தாலும் சொல்லுங்கள். இல்லை கொடி வரப்போதா? கொடி வர வரையும் தான் சொல்லுங்கள். என்னங்க எப்படியே போங்க, எப்படியே போங்க. ஆ
போர் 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 பையன் பையன் அந்த மாடுகளை போர்.
மெதுவா ஸ்லோ. ஓகே, அப்படியே அந்த மினிமமில் போங்க. ஆ போய்க்க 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 ப்ரோ, போ. நீங்கள் அசால்ட்டாக இருக்கக்கூடாது, பார்த்துக்கணும் நீங்களே. ப்ரோ அப்படியே போங்க. ஆ ஆம்புலன்ஸ் எங்கிட்ட வருது? ஆம்புலன்ஸ் வருதா? கொடியா? போய்க்க போய்க்க போய்க்க. அந்த மாட்டுக்கு பின்னாடி போங்க. மாட்டுக்கு பின்னாடி போயிட்டு வண்டிக்கு அங்கிட்டு நிறுத்திடுங்க. போங்க போங்க, மாட்டுக்கு பின்னாடி போங்க.
அப்படியே திருப்பிடுவா.
இல்லை
இருங்க, அங்கே போய்க்கிறேன். ஆம்புலன்ஸ் வருது.
அப்படியே போயிருங்க.
போவா.
அப்படியே பின்னாடி போயிருங்க. ஒரு ஒரு மாடை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கிறது தான் உங்கள் வேலை. ஆப்போசிட்டில் மட்டும் மாடு வருதான் பார்த்துங்க. அதாங்க ஆள் ஆள் எங்கே இருக்கும்?
ஒரு ஒரு மாட்டுக்கு சும்மா 2 நிமிஷம் காமிச்சிட்டு போகிறது, அவ்வளோதான். ஒரு ஒரு டைம் மாடு வருது. இல்லை ப்ரோ, இல்லை ஹால் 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 போயிருங்க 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 நிறுத்துங்க நிறுத்து, போயிருங்க போயிருங்க போங்க போங்க. இன்னும் மெதுவாக போங்க, மெதுவாக போங்க போங்க ப்ரோ. மொதல் மாடு போயிருங்க. ஆறு அடிச்சுங்க
நான்காவதாக பெரிய கோட்டூர் மஞ்சவூரணி காளிதுணை விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். போதும் போதும். மீண்டும் முதலாவதாக வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் அபி முகமது விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை.
ப்ரோ, கொஞ்சம் ஸ்லோ.
நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை. ஓட்டி வருகின்ற ஜாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஓட்டி வருகின்ற ஜாரதி பெங்களூர் அங்குச்சாமி கரண். தற்பொழுது மூன்றாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை பொய்யாதநல்லூர் அபீப் முகமது. நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் பெரிய கோட்டூர் மஞ்சவூரணி காளி.
மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமது விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை அவர்களுடைய மாடு. நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் அவர்களுடைய மாடு. போதும். மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. தற்பொழுது மூன்றாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை.
போய்
வளைவு லாரி கிடக்கு கவனம், வளைவுல லாரி கிடக்கு.
ஆ
உங்களுக்கு இடது பக்கம் மாடு திரும்பணும், சாரதிகள் கவனம். முதமாடு மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. போடு போடு செல்வனே, போடு செல்வனே, போடு செல்வனே.
போய்க்க போய்க்க போய் போய்
பைக் வாங்கப்பா முன்னாடி. 1 2 மாடு தனியா. முத மாடு மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. போடும். 1 2 மாடு தனியா. 17 வண்டியில 2 மாடு தனியா.
மெதுவாக போங்க ப்ரோ. இந்த ரெண்டு பைக்கு நடுவில் போங்க.
கடத்தருவு கவனம் கவனம் கவனம்.
ஓகே, அப்படியே போங்க. இந்த பைக்கோட அப்படி இந்த கண்ட்ரோல் போங்க.
மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி. கார் எனக்கு அந்திச்சாமினே, கார் எனக்கு கவனம். கடத்தருவு கவனம், கார் கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை மாடு கவனம். போடு போடு போடு. வரிசையா பஸ் கிடக்கு. சூர்யா மாடு கவனம். கார் போட்டு செல்வனே, கார் போட்டு செல்வனே. முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நந்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. முத மாடு மணமேல்குடி. அப்பா அந்த பைக் முன்னாடி வாங்கப்பா.
ஸ்லோ ஸ்லோ பாருங்க, பைக்கு அங்கே மாடு அங்கே வருது.
முத மாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. கார் பையன் போது முதமாடு மணமேல்குடி, இரண்டாவதாக பொன்பேத்தி. எங்கே பாப்போம்? பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவரா, மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணையா? அண்ணே அந்த பைக்கு சைடுல ஒரு பைக் என்னண்ணே வேணும்? அண்ணே உங்களை தான் கேட்கிறேன், ஸ்பெண்டர் வரணும், என்ன வேணும்? ஒண்ணு முன்னாடி வாங்க, கண்ணு நின்று பார்க்கணும் பந்தயத்தை.
கொஞ்சம் முன்னாடி போய்ங்க. அப்படியே போங்க, அப்படியே போங்க.
சார் ஓடு. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி
போய்ங்க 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 போங்க. மாடு வருது பார்த்துங்க.
வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா.
ப்ரோ வண்டியை நிறுத்திட கூடாது.
முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை.
கை பைக் அங்கிட்டு போயிடணும். வண்டியை ஓரமாக நிறுத்திடணும்.
கார் போயிட்டே இருக்கு செல்வனே. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா.
இல்லை இப்போ இல்லை, பக்கத்தில் வந்துச்சு நான் சொல்கிறேன். ஓரமாக லெஃப்ட் சைடு போய் எங்கிட்ட கேப் கிடைக்குமா நிறுத்துறேன்னு. நடு ரோட்டில் எனக்கு இப்போ இல்லை, இப்போ இல்லை, இப்போ இல்லை, இப்போ இந்த வண்டியோட போங்க.
முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை.
எல்லா வண்டியும் அங்கிட்டு இங்கிட்டு வளைஞ்சிரும். அது மாதிரி வளைஞ்சிருன்னு சொல்கிறேன்.
இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் புதுவாக்காடு ஆர் ரம்யா. முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். போட முடியும் பொன்பேத்தியா மணமேல்குடியா? பொன்பேத்தியா மணமேல்குடியா? பொன்பேத்தியா மணமேல்குடியா?
அப்படியே ஏதாச்சும் கேப் கிடைக்க நிறுத்துருங்க. வண்டிக்கு பின்னாடி, இந்த வண்டிக்கு பின்னாடி நிறுத்துங்க. நான் நிறுத்திடுங்க.